சிம்பு இடையில விட்டுட்டாரு, இப்ப திரும்ப உள்ள வராரு.
ஓகே.
இவர் இந்த டாப்ல நிக்கிறாரு, கிட்டத்தட்ட அந்த பரமபத விளையாட்டுல அந்த டாப்ல நிக்கிறாரு. இப்ப இவர் வந்து டக்குன்னு ஏணிப்படியில அந்த ரேஞ்சுக்கு வரணும், அதுக்கு இந்த thug life.
ம்.
ஆனா ரெண்டு பேருமே ஈக்குவல் தான். ரஜினி கமல் இன்னும் அடிச்சுட்டு தானே இருக்காங்க, விஜய் அஜித் ஃபேன்ஸ் இன்னும் அடிச்சுக்கிட்டு தானே இருக்காங்க. அதே மாதிரி சிம்பு dhanush ஃபேன்ஸ் அடிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அடிச்சுட்டு இருக்காங்கன்றதுக்காக உங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லாம போயிடலாம் கிடையாது. அது தளபதி படத்துல வர மாதிரி யாராவது ஒருத்தன் ஜெயிலுக்குள்ள போயிட்டு சூர்யாவும் தேவாவும் மீட் பண்ற அளவுக்கு நட்பு ஏதாவது ஒண்ணு உருவாகும். அந்த ஒரு மேஜிக் அவ்வளவு சீக்கிரத்துல எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்மளெல்லாம் வந்து ஊர்ல இருக்கிறே, எங்க ஊர்லயும் பெரிய அறிவாளி விஞ்ஞானிகள்லாம் இருக்காங்கடா அப்படின்னு சொல்றதுக்கு மிகப்பெரிய உதாரணம் கலாம் ஐயா. அவருடைய பயோபிக்ல கலாம் ஐயாவா நடிக்கிறதுக்கு dhanush சூஸ் பண்ணாங்க. அது ஹிந்தி படம். ஆனாலும் அந்த ஹிந்தி படத்துல வந்து நம்ம ஊர் ஆளை தான் சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அப்ப சாய்ஸ் ஆஃப் செலெக்ஷன் யாரு?
ம். வேற ஒரு மொழி படம் தமிழ்ல டப் ஆகி வர்றதுனால தமிழ்நாட்டுல வரவேற்பு கிடைக்குமா?
இப்படியெல்லாம் நீங்க யோசிச்சிடவே யோசிச்சிடாதீங்க. படம் வந்து பிடிச்சி போச்சுன்னா நம்மள மாதிரி கொண்டாடுற மக்கள் உலகத்துல யாரும் கிடையாது.
ம். dhanush அவர்கள் சொல்லியிருந்தாங்க நாகார்ஜுனா சாரோட பெரிய ஃபேன். ஆனா kubera படத்துல வந்து நாகார்ஜுனா வந்து செகண்ட் லீட் மாதிரி தான் எனக்கு தோணுது. எப்படி நாகார்ஜுனா ஒத்துக்கிட்டார்? Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் திரை விமர்சகர் உசிலை sivabalan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், சூப்பரா இருக்கேன்.
ஒரு பக்கம் சிம்பு அவர்கள் ஃபார்முக்கு வந்துட்டாரு, பயங்கரமான படங்கள் சூஸ் பண்ணி போயிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் dhanush அவர்கள் வந்து ஹாலிவுட் ரேஞ்சுக்கு அடுத்தடுத்த படங்கள் பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு. இவங்க இருவருக்கும் வந்து டைரக்டா கிளாஸஸ் இருக்கோ இல்லையோ, இவங்க ரசிகர்களுக்குள்ள வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி பெரிய கிளாஸஸ் உண்டு. மீண்டும் அது வர வாய்ப்பு உண்டா?
ரெண்டு பேருமே ரொம்ப மெச்சூர்ட் ஆயிட்டாங்க சார்.
ஓகே
ஆனா கிளாஸஸ் கண்டிப்பா ரசிகர்கள்கிட்ட 100% வரும்.
ஓகே.
இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, dhanush வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டாரு அப்படின்னு.
ம்
அவர் கிடைச்ச வழியை கிடைச்ச பாதையை தக்க வச்சுக்கிட்டாரு.
ம்.
சிம்பு இடையில விட்டுட்டாரு, இப்ப திரும்ப உள்ள வராரு.
ஓகே ஓகே.
உள்ள வர நம்ம முன்னாடி சொல்லுவோம் மரணடியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் உள்ள வராரு.
ம்.
உள்ள வந்து இப்ப அடுத்தடுத்து அவரு போகிறாரு அப்படின்னும் போது இவர் இந்த டாப்ல நிக்கிறாரு, கிட்டத்தட்ட அந்த பரமபத விளையாட்டுல அந்த டாப்ல நிக்கிறாரு.
ஆமா.
இப்ப இவர் வந்து டக்குன்னு ஏணிப்படியில அந்த ரேஞ்சுக்கு வரணும், அதுக்கு இந்த thug life.
ம்.
ஆனா ரெண்டு பேருமே ஈக்குவல் தான்.
ஓகே.
இப்ப இதுல இருந்து இவ்வளவு தூரத்துக்கு அவர் ஏறி வரணும்.
ம்
அதனால இவர் டக்கு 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 டக்குன்னு வரும்போது இப்போ அந்த அரியணைக்குள்ள வந்திருக்காரு.
ம்.
இதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ஹிட் கொடுக்கும் போது தான் அந்த ஈக்குவலண்டா வரும்.
ம்.
ஆனா ரசிகர்களுக்குள்ள அந்த கிளாஸ் வரத்தான் செய்யும்.
ஓகே
dhanush வந்து அந்த கிளாஸ் விட்டுட்டு வெளியில வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ஓகே.
வேணாம் எது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அவர் தமிழ் சினிமாக்குள்ளேயே ஒரு பெரிய கேங்கை ஒன்று ஃபார்ம் பண்ணி இந்த பால் அபிஷேகம் கட் அவுட்டு இதுக்குள்ளேயே ஓட்டிட்டு குண்டாச்சட்டிலேயே குதிரை ஓட்டிட்டு இருந்திருப்பார்.
ம்.
கட் பண்ணு, அடுத்தடுத்த வழிகளை பாரு, யோசி, தெலுங்கு போ, ஹிந்திக்கு போ, ஹாலிவுட்டுக்கு போ, உன்னுடைய விஷனை வந்து நீ என்லார்ஜ் பண்ணு, எல்லாருக்கும் தெரியும், ஒரு நடிகன் தானே, எங்கே வேணாலும் நடி அப்படின்னு அவர் ஒரு முடிவு பண்ண ஆரம்பிச்சிருக்காரு.
ம். ம். கரெக்ட், கரெக்ட்.
இப்போ சிம்பு இப்போ தான் திரும்பவும் வந்து பேக் டு the form உள்ளே வரணும்னு உள்ளே வராரு. உள்ளே வந்து ஒன்று ஒன்றா பண்ண ஆரம்பிக்கிறார். ஸோ அவர் அவ்வளோ தூரத்துக்கு போனதை இப்போ இவர் ரீச் பண்ணால் மட்டும்தான் அந்த போட்டிங்கிறதே ஒரு விஷயம் இருக்கும்.
ம்.
சரிங்களா? இந்த இன்னும் குண்டாச்சட்டுக்குள்ளே குதிரை ஓட்டுற அளவுக்குலாம் வந்து மாறி போயிட்டாங்க.
ஆமா, ஆமா. ஆமா.
ஆனாலும் இந்த கிளாஸ் வந்து குறையவே குறையாது. அப்புறம் என்னது, ரஜினி கமல் இன்னும் அடிச்சுக்கிட்டு தானே இருக்காங்க, விஜய் அஜித் ஃபேன்ஸ் இன்னும் அடிச்சுக்கிட்டு தானே இருக்காங்க, அதே மாதிரி சிம்பு dhanush ஃபேன்ஸ் அடிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க.
கரெக்ட். ம்.
அடிச்சுட்டு இருக்காங்கன்றதுக்காக அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் போயிடலாம் கிடையாது.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேருடைய பாதையும் தனியாக சூஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
இப்போ அவங்க போய் எங்கே போய் ரீச் ஆக போறாங்கன்றதை பொறுத்து தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அந்த பயண வழிகளை மட்டும் தான் நம்ம பார்க்குறோம்.
பட் இருந்தாலும் ரசிகர்களுக்குள்ள இந்த சண்டையெல்லாம் தாண்டி அந்த இரு நடிகர்களுக்குள்ள வந்து உண்மையில நல்ல பாண்டிங் இருக்கா சார்? இப்ப பார்க்கும்போது வந்து ரஜினி கமலுக்குள்ள வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு, நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, ரெண்டு பேரும் பொறாமப்படாம ஒரு ஹெல்த்தியான ஒரு பாண்டிங்ல இருக்காங்க. அது பார்க்கும்போது தெரியுது. அதுக்கப்புறமா அவங்கள தாண்டி விஜய் அவர்களும் அஜித் அவர்களும் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு டீசென்டான ஒரு பாண்டிங் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறம் விக்ரம் சூர்யா இவங்க ரெண்டு பேத்துக்கு பாண்டிங் இருக்கா, இல்லாட்டி சிம்பு dhanush இவங்க ரெண்டு பேத்துக்கு உண்மையிலேயே ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கான்ற ஒரு கேள்விகள் போயிட்டு இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை சார், சிம்பு dhanush இல்லை. பொதுவாகவே ரசிகர்கள் அப்படின்னா நீங்கள் ரஜினி கமல் சாரை விட்டுருவோம், நம்ம அந்த எராக்குள்ளேயே வரல.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாலேயோ இப்போ விஜய் அஜித் அவங்களாம் சொல்லிட்டாங்க. அஜித் சார்லாம் ஓப்பனாகவே சொல்லிட்டார், நாங்கள் வந்து எதிரிகள் கிடையாது, ஆனால் நல்ல நண்பர்களும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓகே.
ஸோ அப்படின்னா என்னன்னா ஹாய் பாய் அவ்வளோதான்.
ம்.
பட் சண்டை கிடையாது, எங்களுக்குள்ள ஒரு போட்டின்னு எதுவுமே கிடையாது, அவ்வளோதான். சரி, இண்டஸ்ட்ரி சினிமா அப்படிங்கிறது தொழில் சார். தொழில் ஆஃபீஸாக இருந்து நீங்கள் எத்தனை பேர் கூட பேசுனீங்கனாலும் இது ஆஃபீஸ் ஸ்டாஃப்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து உட்காந்துருக்கீங்கன்னா உங்கள் பொசிஷன் இன்னொரு ஆங்கர் வராரு அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் நட்பாக பேசிக்கலாமே தவிர ரெண்டு பேருக்கும் ஒரே தொழில், உள்ளுக்குள்ளே ஒரு சின்னதாக ஒன்று ஓடத்தான் செய்யும், கண்டிப்பாக ஓடத்தானே செய்யும்.
ஆமா. கண்டிப்பா. கண்டிப்பா.
இப்போ சிம்பு dhanush அப்படின்னும் போது இது தொழில், இந்த தொழிலை சின்னதாக ஒன்று ஓடத்தான் செய்யும், நட்பு பாராட்டுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் அந்த கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது அவங்களுக்குள்ள அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. ஒன்ஸ் அவங்களுக்குள்ள கம்ஃபர்ட் ஜோன் வந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது வேற மாதிரி போயிருந்தது.
கரெக்ட்.
அது வராது. ஏன் வராதுன்னா அடிப்படையிலேயே அவங்க வந்து அவங்களோட அப்ரிங்கிங் அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
இப்போ இதெல்லாம் பிரேக் பண்ணி திருப்பி அவங்க வரணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய மிராக்கிள். அது அவ்வளோ சீக்கிரத்தில் ஒன்றும் நடக்காது. அது தளபதி படத்தில் வர மாதிரி யாராவது ஒருத்தன் ஜெயிலுக்குள்ளே போயிட்டு சூர்யாவும் தேவாவும் மீட் பண்ணுற அளவுக்கு நட்பு ஏதாவது ஒன்று உருவாகணும்.
ஓகே.
அந்த ஒரு மேஜிக் அவ்வளோ சீக்கிரத்துல எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுலேயும் குறிப்பாக சிம்புவும் dhanushும் வெளியில வேணா மேடை நாகரிகத்துக்கு வேணா நல்ல நண்பர்கள் அப்படின்னு நம்ம பேசிக்கலாம், ஒருத்தர் ஒருத்தர் மேடை பேச்சுக்காக பாராட்டிக்கலாமே தவிர பர்சனல் லைஃப்ல அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு பாண்டிங் வருமானா நிச்சயமா வரவே வராது.
ம். Okay sir. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது trance of kubera அப்படின்னு ஒரு டீசர் விட்டுருந்தாங்க kubera படத்துல இருந்து. ஸோ அந்த படத்துக்கு மேல வந்து எதிர்பார்ப்பு கொஞ்சம் கொஞ்சமா கூடிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதுவும் இல்லாம வேற ஒரு மொழி படம் தமிழ்ல டப் ஆகி வர்றதுனால தமிழ்நாட்டுல வரவேற்பு கிடைக்குமா?
ஏன் சார் கிடைக்காது?
ஓகே.
ஐயோ, அப்படியெல்லாம் நீங்க யோசிச்சிடவே யோசிச்சிடாதீங்க.
ஓகே.
படம் வந்து பிடிச்சி போச்சுன்னா நம்மளை மாதிரி கொண்டாடுற மக்கள் உலகத்துல யாரும் கிடையாது.
ம்.
இது நான் இப்போ வந்த மஞ்சுமால் பாய்ஸ் வச்சுலாம் நான் பேசவே கிடையாது.
Okay, okay.
இதே நாகார்ஜுனா மணிரத்ன படத்தோட இதயத்தை திருடாதேன்னு ஒரு படம், தெலுங்குல கீதாஞ்சலி, நாகார்ஜுனாவுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட், பெரிய ஸ்டார் ஆகின படம்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இதயத்தை திருடாதே நீங்க ரிலீஸ், பட்டி தொட்டிலாம் ஓடுது. ஹிட்டுனா ஹிட்டு, அப்படி ஒரு ஹிட்டு. எவனை பார்த்தாலும் எந்த ரேடியோ கொலை பண்ண ஓ பிரியா பிரியா சாங் தான் ஓடுது. நீங்க ஹிந்தியில போனீங்கன்னா அங்கேயும் அந்த பாட்டு தான் ஓடுது. இப்படி எல்லா இடத்துலையுமே வந்து நமக்கு ஒரு படம் பிடிச்சி போச்சுன்னா அது தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறார்கள் சார்.
ம். ம்.
ஒன்றும் இல்லை, வைஜெயந்தி ஐபிஎஸ்ன்னு ஒரு படம், அது தெலுங்கு படம் தான்.
ஆமா.
Lady super star Vijayashanti, lady super star அரைமொழிக்கு உருத்தலங்க விஜயசாந்த், நம்ம கொண்டாடணும், அத்தனை வருஷம் கொண்டாடணும். ஒரு டப்பிங் படத்தை ஒரு வருஷம் நினைக்கிறேன் அந்த படம்லாம் ஓடுச்சு. அதனால வேற்று மொழி படம்ங்கிறது இங்கே பிரச்சனை இல்லை. இப்போ வந்த கண்டாராவை எடுத்துக்கோங்க, மஞ்சுமால் பாய்ஸ் எடுத்துக்கோங்க, இப்படி படங்கள் எல்லாமே வந்து நமக்கு பிடிச்சு போச்சு அப்படின்னா நம்ம தலையில் தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய ஆட்கள் தான்.
ஓகே. ஆமா.
அந்த இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது dhanush நடிச்சிருக்காரு, நாகார்ஜுனா ஆல்ரெடி தமிழ்ல தோலான்னு ஒரு படம் பண்ணிட்டாரு.
ம். ஆமா. ம்.
இப்போ அந்த டீசரை பார்க்கும்போது சூப்பரா இருக்கும்.
அதுவும் அந்த பாட்டு பயங்கரமா இருந்துச்சு சார்.
சரி, அதான் ஒரு ஒவ்வொருத்தவங்களுடைய வெர்ஷனை பத்தி அவ்வளோ அழகா, உண்மையில அது ஏதோ கவிதை மாதிரி அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு.
ஆமா. ம்.
ஸோ உங்களுக்கு அதுக்கு உண்டான எல்லா ஃப்ளேவரும் அதுல இருக்கு.
ஓகே.
பார்க்கும்போது உங்களுக்கு பார்க்கணுங்கிறது.
ம்.
அண்டு டேரக்டர் நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது சார்.
ம்.
டேரக்டர் இங்கே நம்ம ஊர்ல வாத்தின்னு ஒன்று எடுத்தாரு, அது ஆவரேஜாக இருந்தாலும் வாத்தியில அந்த ஒரு பாட்டே போதும் எல்லா இடத்துலையும் ரீச் ஆயிடுச்சு.
ஆமா. ம். ம்.
அதுக்கடுத்து லக்கி பாஸ்கர் என்ன ஹிட்டு.
ஆமா, ஆமா.
லக்கி பாஸ்கர் தெலுங்கு படம் தான், ஆனால் லக்கி பாஸ்கர் எல்லா லாங்குவேஜ்லுமே ஹிட்டு, யாருமே எதிர்பார்க்கல, அப்படி ஒரு ஹிட்டு.
ம்.
ஸோ அவர் திருப்பி ஒரு படம் பண்ணுறாரு அப்படின்னும் போது அதுக்கு எதிர்பார்ப்பு ஜாஸ்தி. நாகார்ஜுனா நம்ம தோலா படத்தில் பார்த்துருக்கோம். நான் சொன்ன எது இப்போ 80s 90s இருக்கவங்களும் தெரியும், நாகார்ஜுனா அங்கே சூப்பர் ஸ்டார்.
ம்.
இந்தியாவிலேயே வந்து இந்த ஸ்டைலிஷ் ஆக்டர்ஸ்னு 10 பேர்ல போட்டீங்கன்னா அதில் 4வது ஆளோ 5வது ஆளோ நாகார்ஜுனா. அப்படிப்பட்ட ஒருத்தவர் வராரு அப்படின்னாலே நாகார்ஜுனாவுக்குன்னே ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ம். ம்.
ஸோ இது நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த படம் வந்து வரும்போதே வந்து ஒரு பெரிய ஹைப்போட தான் ஒன்று வருது.
ம்.
dhanush இருக்காரு, எல்லாமே இருக்காங்க அப்படின்னும் போது இந்த படத்துக்கு ஜெயிக்கிறதுக்கு, இந்த படத்தை வந்து பார்க்கறதுக்கு உண்டான அனைத்து முகாந்தாரங்களும் அதில் இருக்கு. அதனால வந்து இங்க ஓடுமோ ஓடாதா அப்படிங்கிற டவுட்டே வேணாம், கண்டிப்பா உள்ள வரும்.
ம்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் ஏ சென்ட்ரல் ரீச் ஆகும். ஏ சென்ட்ரல் இருந்து பிஎன்சிக்கு கன்வெர்ட் ஆகிறதுக்கு ஒரு டைம் எடுக்கும்.
ஓகே.
அது மட்டும் தான் டைம் எடுக்குமே தவிர ஏ சென்ட்ரல் ஒன்ஸ் ஹிட் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
ஆனா அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ரீசன்ட் இன்டர்வியூல வந்து dhanush அவர்கள் சொல்லியிருந்தாங்க, நாகார்ஜுனா சாரோட பெரிய ஃபேன், அவரோட படங்கள்ல இப்போ வரைக்குமே வந்து எல்லாரும் பேசப்பட்டுட்டு இருக்காங்க, அவர் கூட நடிச்சது எனக்கு ரொம்ப பெருமை அப்படின்றாங்க. ஆனா kubera படத்துல வந்து முக்கிய கதாபாத்திரமும் dhanush தான். நாகார்ஜுனா வந்து செகண்ட் லீட் மாதிரி தான் எனக்கு தோணுது. எப்படி நாகார்ஜுனா ஒத்துக்கிட்டார்?
கண்டிப்பா இருக்காது.
ஓகே.
அடிச்சு சொல்றேன், நாகார்ஜுனா அப்படி அக்செப்ட் பண்ணிக்கிற ஆளே கிடையாது.
ஓகே.
செகண்ட் லீட் வரவே மாட்டார்.
வரவே மாட்டார்.
ரெண்டு பேருக்கு தான் போட்டியே வரும்.
நாகார்ஜுனா சார் வந்து அவ்வளோ சீக்கிரத்தை அந்த ராமோஜி அவங்க ஃபிலிம் சிட்டிக்கே சொந்தக்காரர் அவர் போய் வந்து தனுஷ்காக வந்து உட்காந்து இது பண்ணுவாரா இல்லையா?
ம்.
ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இல்லாமல் அந்த கதையை அக்செப்ட் பண்ணியிருக்க மாட்டார்.
ஓகே.
ஸோ இதில் வந்து லீடு அது எல்லாம் கிடையாது.
கதை.
தனுஷோடைய கேரக்டர் வேற ஒரு ஃப்ளேவரில் இருக்கும், நாகார்ஜுனாவோடைய கேரக்டர் ஒரு ஃப்ளேவரில் இருக்கும்.
ம்.
ஏதோ ஒரு பாயிண்ட்ல அது மீட்டப் ஆயிருக்கும்.
ஓகே.
ஸோ அந்த இடத்துல எல்லாம் வந்து அப்படி வெயிட்டேஜ் இல்லாமல் வந்து ஒரு பெரிய ஹீரோ அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க.
ம். ம்.
எந்த சினிமாலையும் ஒரு காலத்துலையும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நான் தனுஷ்காக பண்ணேன் ஒரு தெலுங்கு படத்தில் தனுஷ்காக நான் ஏன், தனுஷ்க்கு தெலுங்கே தெரியாது, நான் ஏன் தெரிஞ்சது தனுஷ்காக நான் வந்து ஒரு தெலுங்கு படத்தில் வந்து கேரக்டர் ரோல் பண்ணேன்னு சொல்லி சொல்ல முடியுமா?
கரெக்ட். ம்.
சொல்லவே மாட்டாங்க. அதனால வந்து இதுல நாகார்ஜுனாவுக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்கும், இவங்களுக்கும் ஒரு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்கும்.
ம்.
அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. அந்த ட்ரெய்லர் நல்லா இருக்கு, அந்த ஸ்டோரி பிளாட் ஒன்று ஒன்று சொல்லும் இல்லையா, அது வந்து ஒரு பெரிய இம்பாக்டை கொடுக்கும்.
ஆமா. ம்.
அதுக்காக மட்டுமே தான் இந்த ஒரு விஷயமா இருக்குமே தவிர மற்றபடி இவருக்கு ஹையஸ்ட் போர்ஷன் இவருக்கு ஹையஸ்ட் போர்ஷன் இருக்கு வாய்ப்பே கிடையாது.
ilaiyaraja biopc மேல எதிர்பார்ப்போட உட்காந்துருந்தோம். ஆனா வந்து அந்த படம் டிராப் ஆயிடுச்சா இல்லையான்றது இன்னும் கன்ஃபார்மா நமக்கு தெரியல. இன்னொரு பக்கம் சர்ப்ரைஸா வந்து கலாம் த மிசைல் மேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு படத்துக்கு dhanush அவர்கள் வந்திருக்காரு. ஸோ அவர் இந்த படத்துல போட்டது வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
நமக்கு தானே பெருமை, நமக்கு எதை விட பெருமை என்ன இருக்கு?
ஓகே.
ஒரு தமிழன் இந்த உலக அறியிற அளவுக்கு வந்து பறைசாற்ற ஒரு கடைக்கோடி தமிழர். நம்மளெல்லாம் வந்து ஊர்ல இருக்கிறே எங்க ஊர்லயும் பெரிய அறிவாளிய விஞ்ஞானிகள்லாம் இருக்காங்கடா அப்படிங்கிற சொல்றதுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய உதாரணம் கலாம் ஐயா.
ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு மனிதரை வந்து அவருடைய பயோபிக்ல கலாம் ஐயாவா நடிக்கிறதுக்கு dhanush சூஸ் பண்ணாங்க. அது ஹிந்தி படம்.
ஆமா.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஹிந்தி படம், நம்ம ஊர் படம் கூட கிடையாது. ஆனாலும் அந்த ஹிந்தி படத்துல வந்து நம்ம ஊர் ஆளை தான் சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அப்போ சாய்ஸ் ஆஃப் செலெக்ஷன் யாரு?
ம்.
அந்த ஸ்கின் டோனு எல்லாமே வந்து இங்கே தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்ல விஷயம் தானே.
ம். ஓகே.
dhanush ஒன்றும் அசுரன் நடிகர் தானே, நடிப்பு எல்லாத்துலையுமே வெர்ஷன் கொடுத்துருக்காருல்ல.
ஆமா, ஆமா.
அதனால வந்து அது ஓகே. இளையராஜா எனக்கெல்லாம் வந்துச்சுன்னா நான்லாம் ரொம்ப ஆசைப்படுறேன் தான். பட் அருண் மாதேஸ்வரன் எப்போவுமே ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு.
ம்.
இப்போ இல்லை, அந்த ராக்கி படத்தப்பயே வந்து நிறைய பிரச்சனை என்னன்னா சொல்ற ஷூட்டிங் ஸ்கெடியூல் ஒன்று, எடுக்கிற ஸ்கெடியூல் ஒன்று.
ஓகே.
ஒரு நீங்கள் படத்தை க்ரியேட்டிவாக எடுக்கிறதுல தப்பு கிடையாது. க்ரியேட்டிவாக நீங்கள் எங்கே எடுக்கணும், ப்ரீ ப்ரொடக்ஷனில் உட்காந்து எல்லாத்தையும் முழுசாக முடிச்சுட்டு ரிஹர்சல்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போய் உட்காந்து அதை முடிச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு வரணும்.
கிளியரா இருக்கணும்.
45 நாள் கால்ச்சிட்டா, 60 நாள் கால்ச்சிட்டா, இல்லை 180 நாள் கால்ச்சிட்டா படத்தை முடிச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு வரணும். அதை விட்டுட்டு நீங்கள் படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அங்கே போய் நான் வந்து இது இம்ப்ரூவைஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டுலாம் பண்ண முடியாது. இது என்ன தேட்டர் ரிஹர்சலா இம்ப்ரூவைஸ் பண்ணுறதுக்கு? இது இவர்கிட்ட இருக்க ஒரு பெரிய பிரச்சனையாக அதை பார்க்குறேன். ரெண்டாவது வந்து நீங்கள் ஸ்டோரி வந்து உங்களுக்கு வேணா அந்த ஞானத்தில் நீங்கள் வந்து அறிவாளித்தனமாக நீங்கள் சொல்கிற ஒரு விஷயத்த வந்து ஞானச்சர் கூட அறிவாளித்தனமாக நீங்கள் ஒரு விஷயத்த சொல்லலாம்.
ம்.
பார்க்குற மக்கள் எல்லாருக்குமே வந்து புரியணும்ல.
அது ஒன்று இருக்குல்ல. இப்போ நீங்க ஒரு விஷயத்த சொல்றீங்க அப்படின்னா மக்களுக்கு கனெக்ட் ஆகிற மாதிரியாவும் அது இருக்கணும்.
கரெக்ட்.
அதே சமயத்தில் உங்களை அறிவாளித்தனத்தையும் காட்டணும். இது நீங்க பேலன்ஸ் பண்ணி தான் பண்ணி ஆகணும். இது அவ்வளோ சீக்கிரத்துல நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் கிடையாது. அப்படின்னா நீங்க ஒரு கிரவுண்ட் ஒர்க் நல்லாவே பண்ணணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இதனாலேயே நிறைய முடங்கி போய் உட்காந்துருக்காங்க. dhanush அவர்களெல்லாம் யோசிக்கக்கூடிய ஆளே கிடையாது சார்.
ம்.
நீ எப்போ எடுக்கணும்னு சொல்றேன், நான் அப்போ வரேன், அது வரைக்கும் எனக்கு வரிசையாக படம் இருக்கு, நான் நடிச்சுக்கிட்டே இருக்கேன், ஓயாத நின்று உழைத்திடுவாய் மனமே அப்படின்னு பாரதியார் பாடல் வரியில இருக்க மாதிரி அவர் ஓயாம ஓடிக்கிட்டே தான் இருக்காரு. அவர் ஓடுறது கரெக்டுன்றேன்.
ம்.
நீங்க வந்து ஸ்டாக்னன்ட் ஆகிட்டீங்கன்றதுக்காக நானும் ஸ்டாக்னன்ட் ஆகணுங்கிற அவசியம் இல்லையே. எனக்கு வந்து இன்னைக்கு 10,000 ரூபா வர வேண்டிய வருமானம் வரல, 10 ரூபா வந்துட்டு போகுது.
ம்.
நான் அட்லீஸ்ட் நான் 10 ரூபா நீங்கள் சம்பாரிச்சா அடுத்தடுத்து நான் போக போகிறேன். இந்த 10,000 ரூபாய் நம்பி நான் 10 நாள் பட்டினி அடக்க முடியுமா என்ன?
கரெக்ட்.
அதனால அவர் ஓடுறது கரெக்டு. நீங்க எப்போ எடுக்கணுமோ எடுத்துக்கணும். எடுத்தா நல்லது, எடுக்கிற வரைக்கும் அவர் காத்துக்கிட்டு இருக்க போறாரு, அவ்வளவுதான்.
ம். நம்ம நேயர்களுக்காக நிறைய விஷயம் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.